கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகள், இன்று நாம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை பார்க்கிறோம். இந்த வாசகங்கள் நம்மை நம்முடைய திருச்சபையின் அவல நிலைகளை பற்றி சொல்கிறது. ஆகவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில திருச்சபையின் தலைவர்கள், குருக்கள், பாஸ்டர்கள் இதை கேட்பவர்களுக்கு கொஞ்சம் ஊசி ஆழமா குத்துற மாதிரி இருக்கும். அதுக்குதான் அந்த வாசகம் வருது. ஏன்னா இன்னைக்கு அப்பேற்பட்டவர்களிடம்தான் அப்போஸ்தலிக்க வேலையை செய்பவர் என்பவர்களிடம் மட்டுமே இந்த வாசகம் பேச வருகிறது. ஏன்னா இன்னைக்கு இந்த வாசகத்தை படிச்சுட்டு நம்ம இதுக்குள்ள போலாம். பாருங்க, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது வசனங்கள் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு. அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு கலிலேயாவினுடைய சென்றார்கள். யாரே? இயேசுவும் அப்போஸ்தலர்களும். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று விரும்பினார். ஏனெனில் மனுமகன் மனிதர்களிடம் கையளிக்கப்படுவார், அவர்கள் அவரை கொல்லுவார்கள், கொல்லப்பட்டு மூன்று நாளுக்கு பின் உயிர்த்தெழுவார் என்று தம் சீடருக்கு போதிக்கலானார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரை கேட்கவும் அஞ்சினார்கள். கப்பர்நகூமுக்கு வந்தனர். எங்க? அவருடைய சொந்த வீடு இல்லையா? அவர் இருந்த வீடு, சாரி இருந்த வீடு. வீட்டில் இருக்கும் பொழுது அவர் அவர்களை நோக்கி, வழியில் என்ன வாதாடி கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தனர், பயந்துட்டாங்க. ஏன்னா வழியில வேண்டாத ஒண்ணு டிஸ்கஸ் பண்ணாங்க, கேளுங்க என்னான்ட்டு. ஏனெனில் பெரியவன் யார் என்பதை வழியில் தங்களுக்குள் விவாதித்திருந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரை அழைத்து, ஒருவன் முதல்வராக இருக்க விரும்பினால் அவன் அனைவரிலும் கடையனாக இருக்கட்டும், அனைவருக்கும் பணியாளனாகட்டும் என்றார். பின்னர் ஒரு குழந்தையை எடுத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி அதை அரவணைத்து, இத்தகைய குழந்தைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்கிற எவனும் என்னையே ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்ளும் எவனும் என்னை அன்று என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்றார். இது ஆண்டவர், இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாருங்க, ரெண்டு விஷயத்தை ஆண்டவர் இதுல சொல்றாரு. ஒண்ணு, பாடுகள் படப்போகிறேன், அதாவது நான் மெஸ்ஸியாவாக போகிறேன், மீட்க போக, மீட்பு உங்களுக்கு என்னுடைய பாடுகளினால் உண்டாக போகிறது என்பதை சொல்கிறார். அப்போஸ்தலர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நமக்கு தெரியும், சென்ற வாரத்தில் பார்த்தோம். இன்னொன்று வேறு விதமாக இது இருக்கிறது இல்லையா? உங்கள் பெரியவன் யார் என்று டிஸ்கஸ் பண்றீங்களே அப்படின்ற ரெண்டு சேர்ந்து வருது பாருங்க, ரெண்டு சேர்ந்து வருது பாருங்க. ஒன்னு பாடுகள், இன்னொன்று அந்த அந்த பாடுகளினால் விமோசனம் அடைபவர்கள் தங்களுக்குள் பெரியவர் யார் என்று டிஸ்கஸ் பண்ற அந்த ஒரு விஷயம் பாருங்க. இதுதான் திருச்சபை நான் சொன்னது. ஏன் திருச்சபையை பற்றி பேசுகிறார் என்று சொல்கிறேன்? ஆண்டவர் பல பேரிடம் பல நாட்கள் பல விதமாக பேசியிருக்கிறார் இல்லையா? ஒவ்வொருவரிடம் பேசியிருக்கிறார், வேறு வேறு காரியங்கள் பேசியிருக்கிறார். மலைப்பொழியில ஒண்ணு, அந்த சதுசேயரிடம் ஒண்ணு, பரிசேயரிடம் ஒண்ணு, வேதபாரரிடம், இப்படி வேற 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 காரியங்கள். சமாரிய பெண்ணிடம் வேறு மாதிரி வேறு மாதிரிலாம் நிறைய பேச அவங்க உங்களுக்கு கேட்ட. இன்று யாரிடம் பேசுகிறார்? அப்போஸ்தலர்களிடம் தனியாக பேசுகிறார். அதுவும் வழியிலே அவங்க பேசுனது அவருக்கு தெரியும். அங்கேயே கேட்காம வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பர்சனலா உட்கார வச்சு விவரமா பேசுறார். பாருங்க, இந்த பேச்சு யாருக்கு வருது? அப்போஸ்தலர்கள் யார்? இந்த அப்போஸ்தலர்கள் மேல் தான் திருச்சபை கட்டப்பட்டிருக்கிறது. இப்ப யார்கிட்ட பேசுறாரு அவரு? பாருங்க, அப்போஸ்தலர்களை அடிக்கல்லாகவும் இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாகவும் விசுவாசிகள் இயேசுவினால் மீட்படைந்தோர் கற்களாகவும் அதன் மேல் அடுக்கப்படுகிறார்கள். இதுதான் திருச்சபை. அப்போ இந்த திருச்சபை இதுதான். அப்போ அப்போ இந்த அப்போஸ்தலரிடம் தான் பேசுகிறார். உங்களுடைய பிளவுகள் உண்டாயிருக்கிறது பாருங்க அப்படின்னு சொல்லி பேசுறார். பாருங்க, இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு உடல் பற்றி பேசுவார். திருச்சபை என்பது உடல் என்று பவுல் நமக்கு சொல்லி தருவார். கிறிஸ்து என்பது உடல், அதாவது கிறிஸ்து திருச்சபையின் உடல். நாம் அனைவரும் உறுப்புகளாக இருக்கிறோம். ஆகவே நம்மில் எந்த உறுப்பு பெருசுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு பவுல் நமக்கு சொல்லி தருவார். பாருங்க, அதுதான் நம்ம இந்த ரெண்டாம் வாசகத்தை படிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஆழமா இதுல நம்ம போக முடியும். பார்க்கலாம். யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் பதினாறு முதல் நான்கில் மூன்று வரை படிக்கலாமா? படிக்கலாம். என் சகோதரர்களே, மாட்சிமை மிக்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாச சாரி பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் எங்குள்ளதோ அங்கே குழப்பமும் எல்லா தீச்செயல்களும் இருக்கும். விண்ணினின்று வரும் ஞானமோ தீய எண்ணத்துடன் கலவாது. இதுவே அதன் தலையான பண்பு. மேலும் அது சமாதானத்தை நாடும், பொறுமையை கடைபிடிக்கும், இணக்கத்தை விரும்பும், இரக்கமும் நற்செயல்களும் பெருகச் செய்யும், நடுநிலை தவறாது, கள்ளமறியாது சமாதானம் செய்வோர் சமாதானத்தில் விதைக்கும் விதையிலிருந்து இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு என்னும் கனி விளைகிறது. கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியலையா? புரியும், ஈஸியா புரியும். ரெண்டு காரியத்தை பத்தி பேசுறாரு. ஒண்ணு, இம்மண்ணுலகை சார்ந்த இந்த ஆசைகள், இதனால் உண்டாவது என்னது? இந்த யார் பெரியவன் எந்த காரியம். அப்ப இங்கே என்ன ஆகுது? பொறாமை, கட்சி மனப்பான்மை, இதெல்லாம் உருவாகுது. இரண்டாவது காரியத்தை சொல்றாரு, ஞானம் விண்ணிலிருந்து வருகிற ஞானத்தினால் பிறக்கிறவர்கள். தான் மேலிருந்து பிறக்கணும்னு இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா? இரண்டாம் முறை மேலிருந்து பிறக்கணும்னு சொன்னார். அதனால் வருகிறது என்னது? சமாதானம், நடுநிலை தவறாது, அது கட்சி மனப்பான்மை இல்லை, இங்கே சமாதானத்தை விதைக்கும். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் மாடியறையில் வந்து நின்று சொன்னார், நான் என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னார். சோ உங்களுடைய அந்த மனப்பான்மை தேவையில்லை, இனிமே நான் தரும் சமாதானம் உங்களிடம் இருக்கும். இது இந்த உலகம் தரும் சமாதானம் போல அன்று. That's not that's that's temporary one. But நான் தரும் சமாதானம் உள்ளத்தின் ஆவியில் அடையும் சமாதானம். இந்த ஆவியில் அடையும் சமாதானம் தான் ஞானம். அப்போ இந்த சமாதானம் எதை விளைவிக்கும்? கடவுளில் உண்டாகும் ஒரு புதிய வாழ்க்கை. அப்ப இந்த சமாதானம் என்பது வித்து என்று சொல்லுகிறார் இல்லையா? இறைவனுக்கு ஏற்புடைய இந்த சமாதானத்தில் விதைக்கும் விதையில் இருந்து வாழ்வு, கிறிஸ்தவ வாழ்வு என்பது உண்டாகும் என்று சொல்கிறார். இந்த வித்துன்னு சொல்லும் பொழுது நாம எங்க போனோம்? நம்ம முன்னால போனோம்ல, ஆதியாகமத்துக்கு போனோம். ஆதியாகமத்துல கடவுள் என்ன சொன்னார்? ஏவாளிடம், அந்த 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 பாம்பிடம் என்ன சொன்னார்? உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகை உண்டாக்குவோம் என்று சொன்னார். ஏன்? நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன பாரு. அப்போ உன் வித்து என்பது என்ன? உன் வித்து என்பது நம்ம பார்த்தோம், பொறாமை, கட்சி மனப்பான்மை, இதெல்லாத்தையும் விளைவிக்கிற அந்த வித்து. அப்போ ஏவாளின் அந்த மரியாளின் வித்து, மரியாளின் வித்து பெண்ணின் வித்து இல்லையா? மரியாளின் வித்து இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் வித்து என்பது என்ன? சமாதானத்தில் சமாதானத்தை விளைவிக்கும் வித்து. பாருங்க, இந்த ரெண்டு வித்தையும் பாருங்க. அப்ப இன்னைக்கு முதல் நற்செய்தியில ஆண்டவர் என்ன சொல்றார்? உங்களுடைய குழப்பம் இருக்கிறது. அப்ப என்ன வித்து அங்க இருக்குது? அதனால்தான் அந்த வித்து கிறிஸ்து பாடுபட்டு மகிமை அடைவதை எதிர்த்தது.
பீட்டர் எதிர்த்தார், வேண்டான்னு சொன்னார். இவர்களுக்கு இன்னும் புரியவில்லை, எதிர்த்து கேள்வி கேட்கும் பயந்தார்கள். ஆகவே இந்த வித்து இந்த குழப்ப நிலையிலே இருக்குது. இந்த வித்துக்களுக்கு இடையில தான் பகைமை உண்டாயிருக்கிறது. பாருங்க, நம்ம நினைக்க கூடாது வெளியே உள்ளவங்க வந்து திருச்சபையை தாக்குறாங்க, அது தாக்குறாங்க, எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு ஒரு மேட்டர் கிடையாது. உள்ளுக்குள்ளேயே இந்த வித்து ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு சமாதானத்தின் வித்து, இன்னொன்னு குழப்பம் விளைவிக்கும் வித்து. தான் பெரியவன், எனக்கு தான் அந்த பதவி, என் பணம், என் சொத்து, நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், என்னுடைய இன்ஸ்டிடியூஷன் இது, நான் இதுக்கு தலைவன். இப்படிப்பட்ட ஒரு வித்து இது. பாருங்க, இந்த ரெண்டு வித்துக்கு இடையில தான் சண்டை எப்பவுமே. ஆகவே எந்த வித்து எந்த அழிக்கும்? சாவை இந்த மரியாளின் வித்து அழிக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு அதை செய்து காண்பித்தார், சாவை அவர் அழித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் தொடர்ந்து அது நடத்தப்பட வேண்டும் இல்லையா? பாருங்க, இந்த ரெண்டு வித்து ஒன்னாதான் இருக்கும். அது நடந்தா கூட இன்னும் ஒன்னாதான் இருக்கும். இந்த போராட்டம் உலக முடிவு வரை உண்டு. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், உலக முடிவு வரை உங்களுக்கு துன்பம் உண்டு. ஏன்? இந்த வித்து உங்களிடையே இருந்து குழப்பத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கணும். பார்க்கிறோம், நம் சபைகளிலே நாம் ஐம்பது பேரோ நூறு பேரோ இருநூறு பேரோ ஆயிரம் பேரோ கூடுகின்ற சபைகளிலே பாதி பேர் இந்த மனப்பான்மையோட இருப்பார்கள். அந்த பதவியை பெற வேணும், நான் இந்த இடத்துக்கு போக வேணும், நான் இதை செய்யணும் அதை செய்யணும் என்று அப்படியே செய்வார்கள். ஏன்? அங்கே பண இடபாடுகள் நிறைய இருக்கிறது, புகழ் பேர் என்ற இடபாடுகள் நிறைய இருக்கிறது, ஒரு ஃபேம், அதனால வேற ஏதாவது நம்ம வாழ்க்கையை டெவலப் பண்ணிக்க முடியும் என்கிற அந்த ஒரு ஏற்பாடுகள் நிறைய இருக்கிறது. எந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் தானே இருக்கு, நிறைய இடத்துல அப்படித்தானே இருக்கு. ஆகவே நாம் கத்தோலிக்க சபை, மற்ற சபை, இப்படி எல்லாம் பார்க்க எல்லா சபையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லா சபையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது அந்த எல்லா சபைகளிலும் இந்த இரண்டு காரியங்களும் இருக்கும், இந்த போராட்டங்கள் இருக்கும். அதனால எல்லா சபையும் ஒரே மாதிரி தான். இதுல இருந்து அது பிரிஞ்சது, அதுல இருந்து பிரிஞ்சது, எல்லாம் எது பிரிஞ்சாலும் சரி, எல்லாமே கடவுளின் பெயரால் நடக்கிறது. ஆகவே இந்த வித்து யார்? இந்த பிசாசு எதன் பெயரில் ஏவாளை ஏமாற்றினான்? கடவுள் என்ன சொன்னார் என்றுதான் அவன் ஆரம்பிக்கிறான். கடவுள் என்ன சொன்னார், கடவுள் சொன்ன வார்த்தை இதுதானா என்று ஆரம்பிக்கிறான். பாருங்க, கடவுள் பெயரை வைத்து தான் இந்த வித்து வரும். இயேசு சினகோகில போய் போதிக்கிறார், இந்த சின்ன ஜெபக்கூடத்துல போய் போதிக்கிறார். சிறிய கூட்டம். அந்த கூட்டத்தில் இயேசு போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த போதனை கேட்க கேட்டுக் கொண்டிருந்தது ஒரு பிசாசு நடுவில் இருக்குது பாருங்க. அப்போ அங்கே அது ஒருவனிடமிருந்து பேசுகிறது, என் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர் என்று கேட்கிறது. எங்கள் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர் என்று கேட்கிறது. பாருங்க, எவ்வளவு பெரிய போல்டு அது கேட்குது பாருங்க. ரெண்டு வித்தும் எப்படி சண்டை போடுது பாருங்க. அப்போ நமக்கு தெரியுது பாருங்க, இந்த குரலை நாம் கேட்கிறோமா? இந்த சபைகளிலே நிறைய இடத்துல கேட்கிறோம்ல, இந்த பாரு என்கிட்ட வச்சுக்காத, இந்த பாரு என் காரியத்துல தலையிடாத, இந்த பாரு நீ ஏன் இதில் குறுக்க வர்ற, நான் செய்வது நீ என்ன பண்ற, இந்த காரியத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோமா? இதுதான் இங்கேயும் நடக்குது, நடந்துகிட்டே இருக்கும் பாருங்க. பாருங்க, இது என்ன சொல்லுது? நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிறது. நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிறது. பாருங்க, இன்னைக்கு இந்த முதல் வாசகம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஞானாகமம் ரெண்டு பனிரெண்டு பதினேழுல இருந்து இருபது. நம்ம இத இது வந்து ஞானிகளை, அதாவது இந்த சமாதானத்தின் வித்துக்களாகிய அந்த மனிதர்களை சோதித்து பார்க்கும் இந்த எதிர்கட்சி, அதுதான் இந்த பிசாசின் வித்து. அதை பார்க்கிறோம். நீதிமானை நாம் அடக்க பார்ப்போம், ஏனெனில் அவன் நமக்கு தொல்லையா இருக்கிறான், தம் நம் நடத்தைக்கு அவன் பகையாளியா இருக்கிறான், திருச்சட்டத்துக்கு எதிராய் நாம் செய்யும் பாவங்களை கண்டிக்கிறான், நமது பயிற்சிக்கு எதிரான பாவங்களை நம்ம மேல் சுமத்துகிறான், நமது பயிற்சிக்கு எதிரான பாவங்களை நம்ம மேல் சுமத்துகிறான். இது நமக்கு புரியுமா? சில பேருக்கு இது நல்லா புரியும். அவனுடைய சொற்கள் உண்மையா என்று பார்ப்போம். அவன் வாழ்வின் முடிவில் என்ன நடக்கும் என சோதித்தறிவோம். ஏனெனில் நீதிமான் கடவுளின் மகனாயின் அவனுக்கு அவர் துணை செய்வார், மாற்றார் கை நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய சாந்தத்தை அறிந்து கொள்ளவும் பொறுமையை சோதித்து பார்க்கவும் அவனை நிந்தை வேதனைப்படுத்தி பார்ப்போம். வெட்கத்துக்குரிய சாவுக்கு அவனை ஆளாக்குவோம். ஏனெனில் அவன் சொற்படி அவனுக்குத்தான் கடவுளின் துணை இருக்குமே. ஞாபகம் வருதா இந்த வார்த்தை எங்கு வருதுன்ட்டு? அவரை சிலுவையில் ஏற்றிய பிறகும் அவரை சிலுவையில் ஏற்றியவர்கள் வந்து இறங்கி வா பார்க்கலாம், இல்ல எலியாஸ் வராரா பார்க்கலாம், என்ன நீ வந்து அப்படி சொன்னிய இப்படி சொன்னிய என்று தலையை ஆட்டி தலையை ஆட்டி அவர்கள் பேசி சென்றார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? இதை பாருங்க, இந்த வார்த்தை அதுதான் சொல்லுது. இப்போ நீதிமானை சோதிக்கும்படி அது செய்கிறது. சரிங்க, இப்ப நம்ம முத பாயிண்ட்டுக்கு வருவோம். அவர் யாரிடம் கையளிக்கப்பட்டார்? இயேசு கிறிஸ்து கடவுளின் கட்டளைகளை சரிவர கடைபிடித்து பத்தில் ஒரு பகுதியை கடவுளுக்கு கொடுத்து பல ஜப ஜபங்களை செய்து கொண்டு குஞ்சலங்களை பெரிதாக்கி இப்படிப்பட்ட ஒரு தலைமை பொறுப்புகளில் இருந்த பக்திமான்கள், கடவுள் பெயரை சொல்லி கோவிலை சுற்றி இருந்த, கோவிலை நடத்தி கொண்டிருந்த பக்திமான்கள், அந்த தலைவர்களிடம்தான் இயேசு கையளிக்கப்பட்டார். இயேசு வேற யார்ட்ட கையளிக்கப்பட்டார்? அவர்கள் தான் ரோமையரிடம் கையளித்தார்கள். அவர்கள் தான் இந்த சிலுவை மரணத்தை வாங்கி கொடுத்தார்கள். அவர்கள் தான் இயேசுவை கல்லடிக்க கல்லெடுத்தார்கள். அவர்கள் தான் இயேசுவை தள்ளிவிட பார்த்தார்கள். அவர்கள் தான் இயேசுவை பிடிக்க வீரர்களை அனுப்பினார்கள். அவர்கள் தான் கடைசியில் இயேசுவை கை போட்டு பிடித்து கொண்டு போனார்கள். அவர்கள் தான் எல்லா காரியம் காரி உமிழ்ந்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள். பின்பு அங்க கைப்பாசு பிலாத்து இப்படி இப்படி அங்க கை மாறி போனதை நம்ம பார்க்கிறோம். யாரிடம் கையளிக்கப்பட போகிறார்? இப்பேற்பட்ட கடவுள் பெயரை சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற தலைவர்களிடம் கையளிக்கப்பட்டார். இப்ப புரியுதா இயேசு கிறிஸ்து என்ன பேசுறாருன்ட்டு? இதுதான் இன்றைய வரைக்கும் நடக்குது பாருங்க. ஆதி திருச்சபையில இப்பேற்பட்ட தலைவர்கள் இல்லாமல் இருந்தார்கள். முன்னூத்தி பதினாலு வரைக்கும் இப்பேற்பட்ட தலைவர்கள் கிடையாது. முன்னூத்தி பதினாலுக்கு அப்புறம் கான்ஸ்டன்டைன் அரசன் ஆனதுக்கு அப்புறம் இப்பேற்பட்ட மறுபடியும் கோவில், மறுபடியும் திருச்சபை தலைவர்கள், இந்த மாதிரி பொறுப்புகள் எல்லாம் ஆரம்பித்தது. என்ன வந்துச்சு இப்போ? ஆதி திருச்சபையை கட பிசாசு பயங்கரமா சோதிக்க முடியாமல் இருந்தான். அவன் கான்ஸ்டன்டைனுடைய மனம் திரும்புதலில் அவன் புகுந்து கொண்டான். புகுந்து கொண்டு அவன் மறுபடியும் அந்த பழைய கால அந்த வேதபாதக மறைநூல் அறிஞர்கள் இப்படிப்பட்ட பரிசய தன்மை எல்லாத்தையும் மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து விட்டான். உள்ளே கொண்டு வந்து விட்டான். இப்போ அந்த திருச்சபை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா உலக அரசாங்கங்களை போல் ஆயிற்று. இயேசு கிறிஸ்து பிலாத்து முன்னால கேட்கிறார். பிலாத்து இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீ யூதர்களின் அரசனா என்று கேட்கிறார். அவர் சொல்றார், என் அரசு இந்த உலகை சார்ந்தது அன்று என்று சொல்கிறார். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த உலகை சார்ந்த அரசாக அவருடைய அரசு மாறி போயிற்று. அப்படித்தானே? பணம், பதவி, பட்டம், பொறுப்பு, அப்படியே சுகபோகம், இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நாம் பார்க்கிறோமே இல்லையா? இப்படித்தானே இருக்கிறது இன்றைய அரசு. ஆமா. அப்போ அப்போ வீடுகளில் நற்கருணை கொண்டாடினார்கள், எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள், ஒருமனப்பட்டிருந்தார்கள், அங்கே ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருந்தது என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? மறுபடியும் இந்த திருச்சபையை அவர்கள் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். அந்த பரிசேயர்களைப் போல, அந்த வேதபாரகர்களைப் போல திருச்சபை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே நாம எரேமியா அஞ்சுல நம்ம பார்க்கிறோம், கட கட்டளைகளை கடைபிடிப்பவர்களே நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள் என்ற ஒரு வார்த்தை பார்க்கிறோம். நீ ரொம்ப நல்லா செய்யற, எல்லாமே செஞ்சுக்கிட்ட, ஆனா ஆண்டவரை விட்டுட்டு நீ செய்யற. இப்படித்தான் பிசாசு செய்யும். பிசாசு கடவுள் பெயரை வைத்துத்தான் ஏமாற்றுவான். அவன் கடவுள் என்ன சொன்னாரு அப்படின்னு தானே வந்தான், அப்படித்தான் ஏமாத்துவான். ஆகவே அவன் கூடவே இருப்பான், கூடவே இருந்து இந்த காரியங்களை பண்ணுவான். உங்களில் பெரியவர்கள் என்று நீங்கள் உங்களை நினைத்துக் கொள்ளக் கூடாதுன்னு சொன்னார். அப்ப பெரியவர்கள் என்று அவர்கள் இப்பொழுது நினைத்திருக்கிறது நம்ம பார்க்கிறோமே இல்லையா? நான் தர்றதான் ஆசீர்வாதம், நான் சொல்றதா நீ கேட்கணும், நான் என் வழியா தான் நீ எல்லாமே செஞ்சாகணுன்ற ஒரு செட்டப் உருவாயிடுச்சு இல்ல? அந்த செட்டப்ல இருந்து நம்மளால மீள முடியலையே. அப்படிதான் இன்னைக்கு இறை ராஜ்யம் வேற ராஜ்யத்துக்குள்ள மாட்டிட்டு இருக்குன்றது நம்ம உணரணும், ஆழமா நம்ம உணரணும். இதே இது நம்ம எபேசியர்களை திரும்ப மூணாம் அதிகாரத்துல சொல்றாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு, நீங்க குழந்தையா மாறணும்னு சொல்றாரு. ஏ அங்க எபேசியர் சின்ன பிறகு எபேசியருக்கு சொல்றாரு, குழந்தையா இருக்காதுன்னு சொல்றாரு. அப்ப ரெண்டு குழந்தையும் என்னது? இது என்ன குழந்தை, அது என்ன குழந்தை? அப்போ இம்மெச்சூரிட்டி உனக்கு இருக்கக்கூடாது, பி மெச்சூர்ட், கெட் மெச்சூரிட்டி என்று சொல்கிற பவுலை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த மெச்சூரிட்டி என்பது நமக்கு கடவுள் என்ற அந்த அப்பா ஸ்தானத்தை நமக்கு கொடுத்து குழந்தை ஸ்தானத்தை நமக்கு கொடுத்து விடும். அதுதான் கிறிஸ்து சொல்றார், கடவுளை அப்பா என்று அழைக்கிற அந்த குழந்தை ஸ்தானத்துக்குள்ள நீ வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ரெண்டையுமே நம்ம அலசி நம்ம பார்க்கணும். பார்க்க இப்ப இதெல்லாத்தையுமே இதெல்லாத்தையுமே இந்த திருச்சபை என்ன ஆயிற்று, ஒரு அரசு போன்று மாறிவிட்டது. இந்த அரசனுக்கு அப்புறம் இது கோயில் வந்து விட்டது, மறுபடியும் சிலைகள் வந்து விட்டது, மறுபடியும் எல்லா காரியங்களும் வந்து விட்டது, பரோபகாரங்கள் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் வந்து விட்டது, பத்தில் ஒரு பகுதி அது இதெல்லாம் வந்து விட்டது, பழைய எல்லாம் வந்து விட்டது பாருங்க. அப்போ இதற்கு நமக்கு தெரியும் இல்ல, ஒரு பாவத்தை மன்னிக்கணும்னா காசு கொடு, பாவம் மன்னிச்சிடும் இப்படின்ற பண காரியங்கள் எல்லாம் வந்து விட்டது. பணத்தினால் பெரிய பெரிய பில்டிங் வந்துருச்சு, இன்ஸ்டிடியூஷன் வந்துருச்சு. அப்ப இந்த அரசுகளை போல் அது ஆயிடுச்சு. இயேசு சொல்றாரு, என் அரசு இந்த உலகை சார்ந்தது அன்று என்று சொல்கிறார். ஆனால் பாருங்க, இன்னைக்கு திருச்சபை இந்த உலகை சார்ந்த அரசாக இருக்குது. கூகுளை தட்டி பாருங்க, அதிக சொத்து திருச்சபைக்கு தான் இருக்குது, திருச்சபைகளுக்கு தான் இருக்குது. உலகத்திலே அதிகமான சொத்து பெரிய பெரிய அரசர்கள் வாழ்ந்த இந்த காலத்தை கூட அதை விட மிஞ்சி திருச்சபைக்கு தான் அதிக சொத்துக்கள் இருக்குது. இந்த சொத்துக்களின் அதிபதிகளாக, இந்த சொத்துக்களின் இந்த சொத்துக்களை பராமரிப்பவர்களாக அப்போஸ்தலிக்க வேலை என்று பெயரில் நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட எல்லா பிஷப் ஹவுஸ்லயுமே பாருங்க, இந்த சொத்தை பராமரிப்பதற்கு ஒரு ஒரு பாஸ்டர், ஒரு குருவானவர் இப்படி எல்லாம் இருப்பார். எல்லா சபைகளிலும் பாருங்க, ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, நிறைய கேஸ் இருக்கு. எங்க கிட்ட நிறைய கேஸ் இருக்கு. என்னை என்னை போன்ற வக்கீல்கள், வேத வக்கீல்கள்கிட்ட நிறைய கேஸ் இருக்கு. இது என்னுடைய பதவி, அவன் வந்து உட்கார்ந்து இருக்கான், அவனை இறக்கி என்ன அதுல வை என்று உள்ளுக்குள்ளேயே போராடி அந்த போராட்டத்தில் தோற்ற பிறகு அவர்கள் கோர்ட்டை நோக்கி வருகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இது எங்களுடைய சொத்து, இந்த சபை இதை அபகரித்துக் கொண்டது, இது சபையினுடைய சொத்து, இது இது என்னுடைய சொத்து, சபை அபகரித்துக் கொண்டு இருக்கிறது என்று வெளியுலக மக்கள் போராடுகின்ற ஒரு போராட்டமாக அந்த கேஸ் எல்லாம் வந்திருக்கிறதை பார்க்கிறோம். இப்படி நிறைய காரியம் இருக்குது. அவர்கள் சொத்துக்களை விற்பது விற்பதும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. நிறைய கடவுளின் வார்த்தைகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அதை மக்களுக்கு சொல்லுவது எப்படி, அதை பற்றிய நேரங்கள் செலவிடுவதை விட தங்கள் பதவி, தங்களுடைய இந்த மாதிரி காரியங்கள், அடுத்தது என்ன, இப்படி என்ன போகலாம், அப்படி என்ன போகலாம், நம்ம எந்த காசை எடுத்து நம்ம சொந்தமா வீடு கட்டலாம், நம்ம குடும்பத்துக்கு எப்படி வீடு கட்டலாம், நம்ம காசை எடுத்து நம்ம இந்த மக்களுடைய காசை எடுத்து எப்படி இப்படி ஒரு பில்டிங் கட்டி இதன் பேரில் நம்ம எப்படி சம்பாதிக்கலாம். பாருங்க, இந்த சிந்தனைகளே அடங்கி போய்விட்டு இருக்குது பாருங்க. அப்போ மக்களை எதிர்பார்க்கிற அந்த ஒரு தன்மை அவர்களை விட்டு போய்விடும். இல்ல, நிறைய சொத்து சேர்த்துட்டா அந்த சொத்து நமக்கு பணத்தை நமக்கு நிறைய கொடுத்து கொண்டே இருக்கும். அப்பொழுது மக்கள் வந்தாலும் பரவாயில்ல, வரவாட்டியும் பரவாயில்ல என்ற அந்த நிலைமை உருவாகும். சகோதரர்களே, ஒரு ஐசிங் போட்டு ஒரு கேக் வருது, அந்த கேக் உள்ள விஷம் இருக்குதுன்னா எப்படி அதை நம்ம சாப்பிடுவோமோ சாப்பிடுவோம். இன்னைக்கு அப்படிதான் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது நிறைய பேருக்கு யோசனையா இருக்கு, என்ன இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு. பைபிள் வேற என்ன சொல்லுது? இன்னைக்கு இயேசு கிறிஸ்து யாரிடம் கையளிக்கப்பட்டார்? கட்டளைகளை சரியாக கடைபிடித்த கடவுளின் மக்கள் என்று சொல்லப்பட்ட அந்த ஏமாற்றுக்காரர்களை ஆண்டவர் சொன்னார், நீங்களும் வெள்ளை அடிக்கப்பட்ட கள்ளர்கள் என்று சொன்னார். நீங்க நினைச்ச கூடாது பாஸ்டரை சாமியாரை இவர் திட்டுறான்னு. நான் திட்டலங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. பவுல் சொல்றார், குழந்தையா இருக்காத, யோசி என்று சொல்கிறார். பாருங்க, இந்த இறை வார்த்தை, இந்த வேதாகமம், இந்த வேதாகமத்தை எவ்வளவு தூரத்துக்கு இந்த தலைவர்கள் நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தார்கள்? ஜீரோ, கிடையவே கிடையாது. இதுக்கு பெரும் போராட்டம் நடந்தது ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதுல. அப்போ நமக்கு தெரியும், ஜான், அவர் பேரு ஜான், எங்க எழுதி வச்சிருக்கேன், சாரி, ஜான் ஜான் விக்லிஃப். அவரு ஒரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர். அவர் வராரு, அவர் சொல்றாரு, இது நீங்க லத்தீன்ல எழுதி வச்சிருக்கிறீங்க, இந்த பைபிள் பேசுறது வித்தியாசமா இருக்கு, அதுதான் பைபிள், நீங்க பேசுறது நீங்க நடந்துக்கிறதுக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கு, கிடையாது, நீங்க செய்யறது தவறு என்று சொல்கிறார். அடாட்டா தெரிஞ்சுக்கிட்டானு சொல்லி அவனை பிடித்து அவனை நெருப்பில் எரித்து கொன்றார்கள். யாரு? திருச்சபை. அதாவது இந்த பெரியவர்கள் என்ற போராட்டத்தில் ஈடுபடுகிற இந்த மனிதர்கள் நெருப்பில் எரித்து கொன்றார்கள்.
ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதுல பாருங்க, ஆயிரத்தி நானூத்தி பதினஞ்சுல மறுபடியும் ஜான் ஹஸ்ன்னு ஒருத்தர் வராரு. அவரு இந்த மாதிரி ஒரு அவர் என்ன செய்யறாரு, இது அவரும் சொல்லுகிறார், ஆகா இது இப்படி தப்பு பண்றீங்க தப்பு பண்றீங்க, நீங்க செய்யறது வேற காரியம் என்று சொல்லி அவர் அதை மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பை அவர் முழுமையாக்குகிறார். ஆண்டா நீ வந்தேவா சொல்லி அவரை ஐநூறு நாட்கள் சிறையில் தள்ளி பிறகு அவர் மொழிபெயர்த்த வேதாகமத்தை திருச்சபை நெருப்பிலிட்டு கொளுத்தி எரித்து அந்த நெருப்பிலே அவரையும் தள்ளி கொன்றது. இப்படியே கொல்ல ஆரம்பிச்சது திருச்சபை. கொன்று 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 ஒரு பக்கம் மற்றவர்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கிறது. யாருங்க புனிதர்? நீ கொலை செஞ்சுக்கிட்டு அதே கையில புனிதர் பட்டம் எப்படி கொடுத்த? பாருங்க, இப்படி எல்லாம் நிறைய நடக்குது. நிறைய ஆழமா இருக்கு விஷயம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் புனிதம் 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 பரிசுத்தம். ம் உள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு நம்ம கண் முன்னாலே இருக்கு. நீ போற இடத்துல உன்னால உன்னால நீ அரச கொடுத்த திருக்கூட்டம் தானே, உன்னால அங்க ஏதாவது ஒரு மன்றாட்ட சொல்ல முடியுமா? உன்னால உன்னால வேதாகமத்தில் உன்னால் நிறைவேறிய காரியங்களை பற்றி உன்னது வழிபாடுகளின் ஒரு பகுதியில் நீ பேச முடியுமா? இல்லை. அதை நடத்துபவர்களை நீ வேடிக்கை பார்த்து கொண்டு நீ வீட்டுக்கு வருகிற சூழலில் தான் நீ இருக்கிற. ஆதி காலத்தில் அப்படி இல்லையே. வீடுகளில் நற்கருணை கொண்டார், வீடுகளில் அவர்கள் திரு திரு திருவிருந்தை கொண்டாடினார்கள், ஜெபக்கூடங்களில் அவர்கள் போதித்து அங்கு அவர்கள் பயன்பெற்றதை நாம் பார்க்கிறோம். இன்று நாம் ஒரு இடத்திற்கு ஒரு சென்ட்ரலைஸ் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டு அங்குதான் கடவுள் இருக்கிறார், வேற எங்கேயுமே கடவுள் இல்லாததை போல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறது. என்னது? வித்து. சோ இந்த வித்துக்கும் இந்த வித்துக்கும் போராட்டம் நடக்கிறதை பார்க்கிறோம். இப்போ நூறு வருஷம் கழிச்சு இந்த மனுஷன் கொல்லப்பட்டானே, இந்த நூறு வருஷம் கழிச்சு மார்ட்டின் லூத்தர் வரார் இல்லையா? இப்போ எல்லாமே கத்தோலிக்க சபை என்ற பேர்ல மார்ட்டின் லூத்தர் வந்து அவர் தான் சொன்னார். மார்ட்டின் லூத்தரை கொல்வதற்கு அவர்கள் எத்தனை பேரை அனுப்பினார்கள்? அந்த ஜெர்மானிய அந்த அரசன் அந்த மார்ட்டின் லூத்தரை காப்பாற்றினார். கடைசியில் அவர் தான் வந்து அதை ஜெர்மனிக்கு அவர் மொழிபெயர்த்தார். ஏன்னா ஜெர்மன் மொழி நிறைய இடத்துல இருந்தது. பாருங்க, நமக்கு பின்னால நிறைய பேர் வந்தாங்க. கடைசி வரைக்கும் திருச்சபையிலிருந்து இந்த வேதாகமத்தை மக்களுக்கு கொடுக்க தயாராக இல்லை. ஏன்? இது இன்ஸ்டிடியூஷன் ஆயிடுச்சு, உலக ராஜ்யம் ஆயிடுச்சு. ரோமை ராஜ ரூபனே நமோ நமோ என்று நம் வயசு வரைக்கும் பாடிக்கிட்டு தானே இருந்தோம் இல்லையா? ரோமை ராஜ ரூபனே நமோ நமோ, இயேசு கிறிஸ்து நமோ இல்ல, ரோமை ராஜ ரூபனே நமோ. இயேசு கிறிஸ்துவை பாடுவதற்கு வேற்று மொழியில் இருந்தது, லத்தீன் மொழியில் இருந்தது. இப்பொழுதுதான் அது நம்மளுடைய மொழிகளுக்கு வந்தது. பெரும் போராட்டத்துக்கு பிறகு வந்தது. நாம் நினைக்கிறோமா அது இந்த இந்த புதிய ஏற்பாடு எப்ப எப்ப எழுதுனா ஆயிரத்தி எழுநூறுக்கு அப்புறம் தான் புதிய ஏற்பாடே வந்ததுங்க. அது வரைக்கும் புதிய ஏற்பாடு மக்கள் கண்ணுக்கே தெரியாதுங்க. எல்லாவற்றையும் தனதாக்கி வைத்து இறை ராஜ்யம் பரவாமல் தடுத்த இந்த ஒரு காரியத்தை தான் நாம் பார்க்க. இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் கதை இல்லை, வரலாறு. அப்போ வில்லியம் டிண்டேல் தான் அவர் தான் இந்த புதிய ஏற்பாட்டை எழுதினார் பாருங்க. அப்போ நம்ம பார்க்கிறோம் இவரெல்லாம் யாரு, இது அப்புறம் நம்ம பார்க்கிறோம் யாரு, நம்ம பார்த்தலமேயு இவர் இருக்கிறார், அவர் பேர் என்ன, சீகன் பால்க் இல்ல, அவரு அவரு நமக்கு புதிய ஏற்பாட்டை நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, தமிழ்ல எழுதி கொடுக்கிறார், தமிழ்ல எழுதி கொடுக்கிறார். யார் இவரு? Luther mission. Is not from Catholic. Luther மிஷன்ல இருந்து வந்து அவர் எழுதி கொடுக்கிறார். பாருங்க, இதை இந்த மொழிபெயர்ப்பை சரிபார்க்க நல்ல அழகுபடுத்த இன்னொருவர் தேவைப்பட்டார். யார் தெரியுமா? இஸ்லாமிய சகோதரர். இஸ்லாமிய சகோதரர், இலங்கையில் வாழ்ந்த இஸ்லாமிய, அவர் தான் இதை மெருகுபடுத்தி கொடுத்தார். பாருங்க, அப்ப இது எப்படி நம்ம கைக்கு வந்தது? யார் நம்ம கைக்கு இதை தந்திருக்கணும்? ஆனா என்ன நடந்தது? இத்தனை வருஷங்கள் இறை ராஜ்யம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, மக்களிடம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது இல்ல. எங்கே ஒரு நான் தான் தலைவன், நான் தான் பெரியவன் என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு வித்திடம் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதெல்லாம் வரலாறு, என்னுடைய வருஷன் இல்ல, this is history. இன்னைக்கு உன் நிலைமை எப்படி இருக்குன்னு யோசி. இது உன் கையில இருக்கு. நீ மீட்படையணுமா? மேலிருந்து நீ பிறந்துக்கோ. இதுல நீ பிறக்கணும். இதுல பிறந்தாதான் உனக்கு மீட்பு. இல்ல குருடன் குருடனுக்கு வழிகாட்டி குழியில் விழுவார்கள். இரண்டு பேரும் குழியில் விழுவார்கள். இதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். அப்போ இன்னைக்கு இயேசு கிறிஸ்து யார்கிட்ட பேசுறாரு? அப்போஸ்தலரிடம் பேசுகிறார். உங்களிடம் கட்சி மனப்பான்மை, உங்களிடம் யார் பெரியவன், உங்க உங்களுடைய நேரம் எல்லாம் இதுல போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கிறார். அவர்களால் விரும்பவில்லை இயேசு பாடுபடுவதையும் மெஸ்ஸியாவதையும் விரும்ப விரும்பவில்லை. அவரை இயேசுவாகவே வைத்துக் கொள்ள அவர்கள் விரும்பினார்கள். பாருங்க, இன்னைக்கு புதுமை, அது எனக்கு இப்படி நடந்தது, அப்படி நடந்தது, இதைத்தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கமே ஒழிஞ்சு வாழ்வு, எனக்கு நிச்சய வாழ்க்கை, எனக்கு அந்த அந்த ஏணியில நான் ஏறணும், இயேசு கிறிஸ்து வழியாக நான் விண்ணகத்துக்கு போகணும் அந்த ஆர்வத்தை நம்மில் விதைப்பதில்லையே. நம்மிடம் இந்த பொருளாசைகளை பற்றிய பேச்சுகள் தானே எப்பொழுதுமே இருக்கிறது. கொஞ்சம் யோசிக்கலாமா சகோதர சகோதரிகளே? குழந்தைகளா இருக்கக்கூடாது. நாம விவரம் அடைய வேண்டும், விவரம் அடைய வேண்டும். சில காரியங்களை தவிர்க்க கற்றுக்கொள்ளணும். சில இடங்களுக்கு போவதையே கற்றுக்கொள்ளணும். சில இடங்களில் நாம் போவதை கற்றுக்கொள்ளணும். இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார், உன் அறையை சாத்தி தாளிட்டு நீ அங்கே ஆண்டவரிடம் வேண்டும் என்று சொன்னார்.